சும்மாவே உட்காந்துருப்போம்ல, ஏதாவது ஒண்ணு மைண்ட்.
சாவு வீடு சாவி வீடான கதை உங்களுக்கு தெரியுமா? ஆமாம், நீ சாவி என்ற சா புள்ளி வி என்ற திரைப்படம் வந்திருக்கிறது. இதில் என்னன்னா கதை என்னங்க, வீட்டில் பணம் காணாத போகலாம், பிணம் காணாத போகலாமா? காசு, நகை, பாத்திரம், பத்திரம் எல்லாமே காணாம போகும். ஆனால் ஒரு பிணமே எல்லாம் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறப்போ காணாத போகுதுன்னா எங்கே போய் யார்கிட்ட போய் சொல்கிறது? இப்படி ஒரு கதையை எடுத்திருக்கிறேன். தவிரவும் இது ஒரு பக்கம் பிணம் வந்து ஒரு எல்லாம் அழுது மிரண்டிகிட்டு இருக்காங்க. ஓகே, சாவு வீட்டில் டண்டனாக்கா டனக்குனாக்கா அடிக்கிறது உண்டு. டன் டன் டன்னு போட்டு அடி உரிமை மேலே அடிப்பாங்க, குத்து, நாய் அடி பேடி அடிக்கிறது, அப்புறம் ஒப்பாரி வைக்கிறது. நிறைய பேர் வயதானவர்கள் இறந்து விட்டால் ரொம்ப மகிழ்ச்சியாக, ஏன்னா பாக்யராஜ் சொன்னார், இறப்பது என்பது சாமிக்கு போகிறது, பறையடிப்பது என்பது எதற்காக? சாமிக்கு ஒரு வாழ்த்து சொல்லக்கூடிய ஒரு உபகரணம், அதனால் அதை பெருமைப்படுத்தணும்னு சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் வந்து சாவு வீட்டை வந்து நிறைய அடித்து வரிசை எடுத்துகிட்டு வருவாங்க. செத்து போனவங்களுக்கு வந்து அவங்க உறவினர்களுக்கு வந்து நிறைய விருந்து வைப்பார்கள், அழைத்து கொண்டு போகிறதெல்லாம் நடக்கும். ஒரு மனிதன், ஒரு முக்கியமான மனிதன், ரொம்ப ஊரே வருத்தப்பட்டுட்டு இருக்கக்கூடிய இடத்துல அந்த வீட்டு பெண்கள், அந்த அந்த வீட்டு உறவினர்கள் வந்து அந்த பெண்கள் வந்து அந்த சாவு போனா இருக்கிறப்போ வீட்டில் தனியாக உட்காந்துட்டு வாயை பொத்திட்டு சிரிக்கிறாங்க. ஏன்னா அவர் எப்படி இருந்தார் என்பதை நினச்சி நினச்சி சாவை மறந்து விடுகிறது. இப்படி ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஃபிலிம், ஒரு ஒரு இயற்கையாக இருக்கக்கூடிய மேட்டரை ஒரு வருத்தத்தை வந்து எதையும் ஹியூமரஸாக கன்வெர்ட் பண்ணிட்டோம்னு வச்சிங்க, எந்த ஒரு பெரிய தலைபோகிற வேலையாக இருந்தாலும் அது ஒரு ஒரு சிரிப்பு, ஒரு அது ஒரு காமெடியாக கன்வெர்ட் பண்ணி விட்டோம்னு வச்சிங்க, அது வந்து வாழ்க்கையில் ஆரோக்கியத்துக்கும் பிரச்சனை இல்லை, அந்த மகிழ்ச்சிக்கும் பிரச்சனை இல்லை, எப்போதும் ஹாப்பியாக இருக்கணும். இன்னொரு பெரிய செய்தி அங்கே சொல்கிறாங்கன்னா என்னாச்சுன்னா, நீங்கள் உழைங்க, உழைக்காம வந்து மூதேவி குடி வந்துடும் உழைக்காம இருந்தா அப்படின்னு சொல்லி உழைங்க, உழைச்சிக்கிட்டே இருங்க. ஆனால் இன்னொரு தவறை நம்ம எல்லாரும் செய்து கொடுக்கிறோம். அது ஓய்வே இல்லாமல் உழைக்கும் பொழுது இப்போ நிறைய பேர் திரைப்பட இயக்குநராக இருக்கட்டும், முக்கியமாக நாற்பத்தஞ்சு வயசு, முப்பத்தெட்டு வயசு, ஐம்பது வயசு இறந்துடுறாங்க, அகால மரணம் அடைந்து விடுகிறார்கள். என்னன்னு நம்ம ஒத்து பார்த்தோம்னாக்கா, அவர் ஓ அதாவது ஒரு மனிதனுக்கு எட்டு மணி நேரம் தூக்கம் என்பது உறுதி. அது கண்டினியூஸாக பல பேர்னால தூங்க முடியறதில்ல. பிழைப்பு, வசதி வாய்ப்பு, அந்த மாதிரி சில விஷயங்களில் தூங்க முடியறதில்ல. அந்த எட்டு மணி நேரத்தை வந்து குறைஞ்சபட்சம் கண்டினியூஸாக ஒரு நாலு மணி நேரமாக தூங்குன்னு அறிவியல் அறிஞர்கள், மருத்துவர்கள் சொல்கிறாங்க. நம்ம தூங்காமல் போகிறதுனால என்ன ஆகி போச்சுன்னா, அந்த சிஸ்டம் வந்து அந்த எட்டு மணி நேரம் சிஸ்டம் வந்து நம்ம ஆதி காலத்தில் நம்ம ரத்தத்திலே ஊறி இருக்கு. அதாவது ஜீன்ஸுன்னு சொல்லுவோம், டிஎன்ஏ சொல்லுவோம், அதெல்லாம் ஊறி இருக்கு. அது இல்லாத மீறும் போது தான் நிறைய திரைப்பட இயக்குநர்கள் இயக்கி கொண்டிருக்கு. இப்போ கேமராமேன்லாம் பார்த்தீங்கன்னா இயக்கி கொண்டு டே நைட்டு எடிட்டர்ஸ்லாம் வீட்டுக்கு போனால் டக்குன்னு செத்து போயிடறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஆல் இண்டியா ரேடியோவில் விளைஞ்ச கலிபெருமான்னு ஒரு நண்பர், அவர் நைட்டு ஃபுல்லாக அது ஏதோ ஒரு பொங்கல் விழாவுக்காக நிறைய ப்ரோக்ராம் தயார் பண்ணி வீட்டுக்கு போய் பாத்ரூம் போயிருக்கார். பாத்ரூம் வந்ததால் இறப்பா, இறந்ததால் பாத்ரூம், டக்குனு ஒரு வயிற்றால போங்கிறா. இதனால் அந்த தூக்கம். இன்னொரு என்னென்னா, போதை பழக்கம் என்பது அந்த தூ அந்த ஓய்வை தவிர்க்கிறதுக்கு, தடுக்கிறதுக்கு உற்சாகம் பண்ணுறது பண்ணுறோம். இதனால என்னென்ன விளைவுகள் ஏற்படுகிறது ஒரு அற்புதமாக கொடுத்துருக்கிறார். இதை வந்து குடும்பத்தில் எல்லாரும் பார்க்கலாம். எல்லாருமே குடும்பத்தில் உள்ள எல்லாரும் விழுந்து விழுந்து பார்க்கக்கூடிய ஒரு படம். குடும்பத்தோடு போகணும், நண்பரோடு போகணும், தனித்தனியாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. தியேட்டரில் போய் பார்த்தா அதோட எஃபெக்ட் இருக்கும், பார்க்கலாம்ல. அப்புறம் முக்கியமான மேட்டர் என்னென்னா, இந்த திரைப்படம் உருவான கதை சாவு வீடு இல்லை தியேட்டரில் போய் போட்டாக்கா எங்கே போக போகிறேன்னா சாவு வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிடுவாங்கல்ல. ஏன் ஹவுஸ்ஃபுல் இங்கே போய் காமெடி பண்ணிட்டாங்க, தூரல் நின்று போச்சு, நெகட்டிவ் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி வந்து சுவர் இல்லாத சித்திரங்கள் நிறைய நெகட்டிவாக பண்ணியிருந்து வெற்றி பெற்றாலும், ஏன் நம்ம விஜய் ஆண்டனி வந்து எல்லாமே நெ பிச்சைக்காரன்லாம் பண்ணால் கூட, இப்போ எங்கே போகிறப்பா பிச்சைக்காரனை பார்க்க போகிறான் இதெல்லாம் சொன்னால் கூட இவருக்கு வந்து புதிய இயக்குனர் அந்த விநியோகஸ்தர் பயங்காட்டினாங்க. அதனால் அவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, சாவு வீடு என்பதை சா வி வி என்ன போட்டு கொடுத்துருக்கிறாரு. அதை பாருங்க. அவர் இந்த இயக்குனரே என்ன சொல்றாருன்னு கேளுங்க. அப்புறம்
ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த டைம்ல வந்து இப்ப இந்த டெட் பாடி வந்து இல்லைன்னா என்ன ஆகும் இந்த சுச்சுவேஷன் அப்படின்றது ஒரு ஸ்பார்க்கா வந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த சுச்சுவேஷன்ல இந்த மாதிரிலாம் யோசிக்கக்கூடாது, இந்த சாவு வீட்டு இருந்தா நம்ம வந்து அமைதியா அந்த மாதிரி இருந்துட்டு போயிடணும் அந்த மாதிரி தோணுச்சு. ஆஹ் அதுக்கப்புறம் சரி அந்த ஸ்பார்க் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு தோணுச்சு ஸ்பார்க் நல்லா இருந்துச்சு. அது சும்மா நம்ம நோட் பேட்ல போட்டு வைப்பேன். எப்பவுமே எனக்கு ஐடியாஸ் ஏதாவது கிடைச்சிச்சுன்னா நோட் பேட்ல போட்டுருப்பேன். ஆஹ் அப்படிங்கும் போது ஆம், நான் அப்புறம் அந்த இதை நோட் பேட்ல போடும்போது எனக்கு வந்து ஓகே, இது வந்து ஒரு ஸ்டோரியா டெவலப் ஆகும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் இருந்துச்சு. ஸோ அப்படிங்கும்போது அந்த ஸ்டேஜ்ல இருந்தா அதுல இந்த ஒரு ஸ்பார்க் அங்கிருந்து தான் எனக்கு கிடைச்சிச்சு. ஆஹ் அப்படிங்கும்போது இதை என்னவா ட்ரீட் பண்ணலாங்கும் போது காமெடியா ட்ரீட் பண்ணலாமா அப்படிங்கிறது எனக்கு ஃபர்ஸ்ட் ஐடியா இல்லை. காமெடியா ட்ரீட் பண்ணணுன்றது ஃபர்ஸ்ட் எனக்கு ஐடியா இல்லை. ஒரு த்ரில்லரா தான், ஃபுல் அண்ட் ஃபுல் த்ரில்லர், ஒரு சஸ்பென்ஸ், யாரு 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 அந்த மாதிரி போயிடலாம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அதுக்கப்புறமா சரி அந்த மாதிரி அப்புறமா கிளைமேக்ஸ்ல எனக்கு ஒரு ட்விஸ்ட் வரும்போது தான் வந்து எனக்கு தோணுச்சு, அப்போ ஆடியன்ஸ் வந்து இந்த ட்விஸ்ட்டை வந்து அக்செப்ட் பண்ணோம்னா இது வந்து நம்ம காமெடியை தான் ட்ரீட் பண்ணோம் அப்படிங்கும்போது, அப்போ சாவு வீட்டில் எப்படி காமெடி அப்படிங்கும்போது சரி அப்போ டார்க் காமெடின்னு ஒரு போன போயிட்டு இருக்குல்ல, அந்த இதை எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு அப்போ அந்த டார்க் காமெடி. ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி தான் இந்த ஸ்கிரிப்டே உருவாச்சு.